அதே போல அப்படியே அறிவுரை வரிசையா சொல்றாங்க. நன்மையை ஏவி நீ தீமையை தடுக்க வேண்டும். உனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய காரியங்களுக்காக வஸ்பிர் அலா மா அசாபக்க, உனக்கு எது ஏற்படுகிறதோ அதற்காக நீ சகித்துக் கொள்ள வேண்டும். சகிப்புத்தன்மை நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊட்ட வேண்டும். சின்ன அற்பமான சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட மனசோர்வை அடையக்கூடியவர்களாக இன்று இருக்கிறார்கள். எத்தனை பேர் இன்னைக்கு தற்கொலை செய்யறாங்க பாக்குறோமா இல்லையா? கல்வியில படிக்கக்கூடிய நேரத்தில் சரியான மார்க்கை அடையவில்லை என்று சொன்னால் தற்கொலை செய்கிறார்கள். இந்த உலகத்தை நம்பக்கூடியவன் தான் தற்கொலை செய்வான். மறுமையை நம்பக்கூடியவர்கள் தற்கொலை செய்வார்களா? அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள் தற்கொலை செய்வார்களா? இதையெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊட்ட வேண்டும். கல்வியிலே நீ சிறந்து சொலிக்க வேண்டும், அழகிய முறையிலே நீ வர வேண்டும். வரவில்லை என்றாலும் பிரச்சனை இல்லை. குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா, அல்லாஹ் எதை விதித்திருக்கிறானோ அதை தவிர எதுவுமே நம்மளை அணுகாது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள், திருமறை குர்ஆன் சொல்கிறது. அப்போ சகிப்புத்தன்மையை நீங்கள் ஊட்ட வேண்டும். அவர்களுக்கு அந்த சகிப்புத்தன்மை தான் பெரிய குணம் என்று புரிய வைக்க வேண்டும் என்று சொல்லி லுக்மான் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை சொன்ன அந்த விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல காட்டுறான்.